உரையாடுவது போல நல்ல செய்தி சொன்ன இது ஒரு வணிகனும் விற்பனையாளனும் அதை கன்சூம் பண்ணக்கூடிய ஒருத்தனும் உரையாடுவது மாதிரி வருகின்ற பொழுது நேரு எழுதிய உலக சரித்திரம் இருக்கிறதா? இப்படி பழைய உரையாசிரியர்கள் பேசவில்லை. பருப்பு உள்ளதா என்றால் எண்ணெய் உள்ளது என்று சொல்கிறார். இப்படித்தான் எடுத்துக்காட்டுகள் தொடர்ந்து வருகிறது. இதுல என்ன பெரிய சிந்தனையை ஏற்படுத்திட முடியுமோ எனக்கு தெரியல. கலைஞருடைய உரை இங்கே மாறுபடுகிறது. ஒரு பொருள் இருக்கிறதா என்று கடைக்காரரை கேட்கின்ற பொழுது அவர் அந்த பொருள் இல்லை என்றால் வேறொரு பொருள் இருக்கிறது என்று சொல்வதுதான் இங்கே இந்த நூற்பாவிற்கான விளக்கம். அதுதான் உரை. பருப்பு உள்ளது என்று சொன்னால் வணிகரே பருப்பு உள்ளதா என்றால் அதுக்கு பதிலாக மாற்று ஒன்று உள்ளதாக கடைக்காரர் சொல்கிறார். இங்கே கலைஞர் வேறுபடுகிறார். நேரு எழுதிய உலக சரித்திரம் இருக்கிறதா என்று வாங்குபவர் கேட்கிறார். காந்தியடிகளின் சத்திய சோதனை இருக்கிறது என்று வணிகர் சொல்கிறார். நூலை எப்படி அறிமுகம் செய்கிறார் என்று பாருங்கள். தொடர்ந்து போகிறது. அண்ணா எழுதிய இரு பரம்பரைகள் இருக்கிறதா? அண்ணா எழுதிய வெள்ளை மாளிகைகள் வேணுங்களா? இங்கே வெறும் கருத்தை விளக்குவது மட்டும் கலைஞருடைய நோக்கம் அல்ல. அதையும் தாண்டி தமிழக வரலாற்றில், இலக்கிய வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் யாரெல்லாம் தடம் பதித்திருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் நினைவு கூற வேண்டும் என்கிற நோக்கிலேயே இந்த உரையை அமைக்கிறார். அடுத்த செய்தி மரபு போற்றுதல். அதாவது இந்த மானமில்லை மானமில்லை அப்படிங்கிற நம்ம சொல்ல தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வர்றோம். இங்க கலைஞர் அதற்கு ஒரு புது விளக்கம். மானம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு தன் மதிப்பு, மானம் கட்டவன் இப்படிலாம் பேசுற வழக்கம் நம்ம பாக்குறோம்ல. தன் மதிப்பு எத்தனை விளக்கம் பாருங்க. அகங்காரம், வலிமை, குற்றம், நேசம், அன்பு, கற்பு. கொஞ்சம் கூட மானமே இல்லைங்க. கற்பு விஷயத்துக்கு தான் பயன்படுத்துறோம் ஆண்களுக்கு. இவ்வளவு விஷயங்களையும் சென்னை பல்கலைக்கழக தமிழகராகி வைத்துக் கொண்டு கலைஞர் அவர்கள் உரையாடுகிறார். அதே மாதிரி தமிழருடைய பண்பாடுகளை போற்றுவது, மூலவருக்கும் உற்சவருக்கும், இது கோயில் வழிபாடுகளில் இருப்பது. குடை நாட்கோள் வாழ்நாட்கோள் என்று அந்த காலத்திலே மன்னர்கள் போருக்கு புறப்படுவதற்கு முன்பாகவும் போரில் வெற்றி பெறுவதற்கு பிறகும் தன்னுடைய குடையையும் வாளையும் கையில எடுத்துக்கொண்டு அதற்கு வழிபாடு செய்வது என்பது பழைய காலகட்ட வழக்கம். இதை விளக்க வர்றாரு. தான் பிறந்த திருவாரூர் பகுதியிலே, திருக்குவளை பகுதியில் இருக்கக்கூடிய 6 ஊர்களிலே கோயில் வழிபாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறையை இங்கே பதிவு செய்கிறார். கோயில் வழிபாடுகளே மூலவர் என்று ஒரு கற்சிலையும் உற்சவர் என்று உலகத்தரான சிலையும் இருக்கிறது. தேர் திருவிழா காலகட்டங்களிலே திருவாதிரை நாட்களிலே உற்சவராக உலோக சிலையை எடுத்துக்கொண்டு பக்தர்கள் எல்லாம் வந்து அதற்கு சிறப்பு வழிபாடு செய்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கலைஞர் குறிப்பிடக்கூடிய அவர் அந்த திருவாரூர் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய 6 ஊர்களை இங்கே, அதாவது திருக்குவளை, திருக்கோபுரவாசல் என்று 6 ஊர்களை இங்கே சுட்டுகிறார். அந்த 6 ஊர்களிலும் மூலவரும் உற்சவரும் ஒருவர் தான். எதை விளக்குவதற்கு எதை விளக்குகிறார் பாருங்கள். இங்கே குடையையும் வாளையும் மன்னர்கள் அந்த காலத்திலே வெற்றி பெற்றதற்கு பிறகும் முன்பாகவும் வழிபாடு செய்து எடுத்துச் செல்கின்ற நிலையை மூலவர் உற்சவர் சிலைகளோடு இந்த இடத்திலே அவரை நாம் நாத்தியவாதியாகத்தான் பார்க்கிறோம்.
அந்த பொற்காலம் என்கின்ற தலைப்பிலே இந்த கட்டுரை தொல்காப்பிய பூங்காவிலே இடம்பெறுகிறது. அவர் எந்த பொற்காலத்தை சொன்னார் என்று தெரியவில்லை. அவர் இளைய வயதிலே அந்த காலகட்டத்தில் அந்த ஊர்களிலே இருந்து இந்த நடைமுறைகளை எல்லாம் பார்த்திருந்தாரா, அல்லது பண்டைய காலகட்டத்திலே குடையையும் வாளையும் எடுத்துக்கொண்டு சென்று வழிபாடு செய்தார்களே அந்த செய்தியை சொன்னாரா என்று தெரியவில்லை. அந்த பொற்காலம் என்கின்ற தலைப்பிலே மூலவர் உற்சவர் வழிபாட்டை பதிவு செய்கிறார். அடுத்த செய்தி, நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் விட்டுட்டு போறேன். சமகால வரலாற்றை பதிவு செய்வது. சமகால வரலாறு நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். கூட்டணி ஆட்சி, மிகுதி பெரும்பான்மை வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட சட்ட சிக்கலுக்கு அவரே தீர்வு தருகிறார். இரண்டாம் உலகப் போரிலே அமெரிக்க கூட்டணியும் ஜெர்மனிய கூட்டணியும் நேச நாடுகளும் அச்சு நாடுகளும் இணைந்து சென்ற வரலாற்றை பதிவு செய்கின்ற பொழுது தனித்து நின்று போட்டியிடுகின்ற வலிமை பேர் இயங்குகளுக்கு இருப்பினும் எங்கே போய் அதாவது குற்றியலிகரம் குற்றியலுகரம்னு தமிழ்ல ஒண்ணு இருக்கு. அது தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் இல்லாத எழுத்துக்கள், ஏதாவது ஒன்றை சேர்ந்துதான் அந்த எழுத்துக்கள் இயங்க வேண்டிய நிலை இருக்கிறது. இந்த எழுத்துக்களை பற்றி விளக்க வருகின்ற கலைஞர் இயக்கங்கள் வேறு சில கட்சிகளை இணைத்துக் கொண்டு அரசியலிலே போட்டியிடுகின்ற நிலையை சுட்டிக்காட்டுகிறார். இவையெல்லாம் சமகால அரசியலை பதிவு செய்கின்ற வேலை. அதே சமகால வரலாறு. அது மட்டுமல்லாது மனித உறவை இழிவரல்னு ஒரு மெய்ப்பாடு இருக்கு. டேவிட் பிரவர் கூட சொன்னார் மெய்ப்பாட்டை பத்தி. இழிவரல்னு ஒரு மெய்ப்பாடு இருக்கு. இந்த இழிவரல்ங்கிறதுக்கு நான் உரையாசிரியர்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றேன். இழிவுபடுத்துதல், எளிமைப்படுத்துதல் இப்படியே போய்கிட்டு இருக்கு. கலைஞர் சொல்றாரு மானக்குறைவு ஏற்படுதல். இழிவரல்னா என்ன? மானக்குறைவு ஏற்படுதல் மூப்பின் காரணமாக. இங்கெல்லாம் தனித்தனி கதைகளாவே போயிட்டு இருக்கு. வயதான முதியோர்களை முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பக்கூடிய கொடும் செயல்களை கலைஞர் தன்னுடைய உரையிலே சுட்டிக்காட்டுகிறார். வெறும் மெய்ப்பாட்டை மட்டும் கலைஞருடைய உரை பார்க்கவில்லை. மெய்ப்பாட்டை மட்டும் பார்ப்பது பழைய உரையாசிரியருடைய நிலை. இன்றைய உரையாசிரியரான கலைஞர் அதிலிருந்து மாறுபடுகிறார். மூப்பின் காரணமாக மானக்குறைவு ஒருவருக்கு ஏற்படுமா என்றால் முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்களுடைய மன உணர்வுகள் இங்கே கலைஞரால் பதிவு செய்யப்படுகிறது. அதே போல பிணி, கணவன் மனைவியினுடைய உறவை நிலைநிறுத்துகின்ற பொழுது ஒருவருக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் மற்றொருவர் கவனிக்காமல் விட்டு விடுகின்ற அவலத்தை பதிவு செய்கிறார். அதே போல துன்பம், மென்மை, எளிமைப்படுத்து, எளிமை என்கின்ற பெயராலே கந்தலாடையோடு சுத்தலாமா, இதுவும் கூட மானக்குறைவை ஏற்படுத்தக்கூடியதுதானே என்று இந்த பகுதிகள் எல்லாம் கலைஞருடைய உரையை உயர்ந்த கோபுரத்துக்கு இட்டுச் செல்கின்ற நிலையிலேயே அமைக்கப்பட்டிருக்கிறது. நான் முடிவாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். மூதறிஞர் செம்மல் வாசுவா மாணிக்கனார் அவர்கள் சொல்வார்கள், ஒரு நூலின் கருத்தை பாட்டின் பொருளை காண்பதற்கு பல அறிவு கூறுகள் வேண்டும். இது இன்ன காலத்து தோன்றிய நூல் என்ற கால அறிவு, இந்த காலத்தில் இச்சொல்லுக்கு இன்ன பொருள் என்ற சொல்லறிவு, இன்ன காலத்திருந்த பழக்க வழக்கங்கள் இன்னது என்ற சமுதாய அறிவு, இத்தொடர் ஓடி கிடக்கின்ற முறை இது என்ற நடை அறிவு, இவையெல்லாம் கலைஞருக்கு தொல்காப்பிய பூங்காவிலே பொருந்தி வந்திருக்கிறது. அவருக்கு இத்தனை அறிவுகளும் இணை வரைவியலை, பண்பாட்டு அடையாளங்களை, மானுடவியல் செய்திகளை தருவதற்கேற்ற நிலையிலேயே தன்னுடைய நுண்மான் நுழைவுளம் கொண்டு தொல்காப்பிய பூங்கா என்கின்ற நூலை யாத்திருக்கிறார். தொல்காப்பியத்தை கற்றார் மாட்டும் கல்லார் மாட்டும் கொண்டு சென்ற பெருமை கலைஞர் ஒருவரையே சாரும் என்று சொல்லி இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான ஒரு உரையாக தொல்காப்பிய பூங்கா திகழ்கிறது என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
நண்பர்களே, இதுவரை பேராசிரியர் எஸ். நாகூர்கனி அவர்கள் சிறப்பானதொரு ஆய்வுக் கட்டுரையை படைத்தார். இதுவரை தொல்காப்பிய பூங்காவை கற்காதவர்களும் படிக்காதவர்களும் அதை படிக்க வேண்டும் என்னும் ஒரு ஊக்கத்தை உருவாக்கியவர் பேராசிரியர் நாகூர்கனி அவர்கள். அவர்களுக்கு உங்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இதுவரை படைக்கப்பட்டுள்ள ஆய்வுக் கட்டுரை பற்றிய கேள்விகள் எதுவும் இருந்தால் நீங்கள் அந்த கேள்விகளை கேட்கலாம், அதே கருத்துக்களை கூறலாம்.
இந்த திருக்குறள் தனிநிலை, தொடர்நிலை, அப்ப கலப்பு வாக்கியம், கூட்டு வாக்கியம்ன்ற இதுல படிச்சாரு. அது ஆய்வு எல்லை வரைவு முதல்ல இருக்கணும். ரொம்ப மிக விரிவான கட்டுரையா இருந்தீங்கன்னா இந்த சொல்றதுக்கு கேட்கறவங்களுக்கும் அலுப்பு தட்டுறது மாதிரி இருக்கக்கூடாது. ஆய்வு எல்லை வந்து சுருக்கமா இருக்கணும். நீங்க சொன்ன இதுல வந்து எல்லா செய்தியும் சரி, ஆனா வந்து தனிநிலை வாக்கியம்ன்றது அதுக்குரிய பொருள் சொல்றீங்க, அதுக்கப்புறம் அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றீங்க, என்பதாகவும் முடிச்சிடுறீங்க. அது எப்படி அதோட தொடர்புடையதுன்றது விளக்கம் அதுல இல்லை. அதையும் இன்னும் விளக்கம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் அதிகமாவே அந்த கட்டுரை போகும். இருந்ததுனால ஒரு குறிப்பிட்ட ஏதாச்சும் இது இப்படி தொடர்புடையது என்று சொல்லி எடுத்து சொல்லி இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
ஆய்வுல இருந்து செய்தி சுருக்கணும் தான், மேலே என்னால் இதில் சுருக்க முடியல. நன்றி.
அதுதான் இல்லை, நான் அதுக்கு சொல்லலை. அதாவது ஒரு சில கருத்துக்களாச்சும் அந்த தனிநிலை வாக்கியம் கலப்பு வாக்கியம்னு சொல்லி சொல்லும்போது கலப்பு வாக்கியம் தான் அந்த எடுத்துக்காட்டு எப்படி அதனோட தொடர்பு படுத்தி இருக்கிறதுன்றது ஒரு விளக்கம் சொல்லியிருந்தீங்கன்னா என்ன, எத்தனை பேருக்கு இலக்கணம் தெரியும்? நீங்க இருக்கிறவங்களுக்கு இலக்கணம் தெரியும்னு சொல்ல முடியாது.
சரி, நன்றி.
எல்லாருமே இலக்கணம் தெரிஞ்சவங்களா இருக்கலாம், இல்லை யார் இலக்கண ஆர்வத்தோட வந்தவங்களா இருக்கலாம். அப்ப கேட்கறவங்களுக்கு புரியுறது மாதிரி சொல்றது போது அந்த அந்த ரெண்டையும் தொடர்பு படுத்தி இன்னும் சொல்லியிருந்தீங்கன்னா கட்டுரை நல்ல கட்டுரை, கட்டுரை சிறப்பான கட்டுரை. அதுல வந்து எனக்கு எந்த இதுவும் இல்லை, மறுப்புரை எதுவும் இல்லை. ஆனா கொஞ்சம் அந்த விளக்கி இருக்கலாம் என்ற என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன்.
நன்றி நன்றி.
பெருமாள் அவர்களுக்கு ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய தலைமுறையினருக்கு என்ன ஒரு வேண்டுகோள் விடுத்தீர்கள், என்ன ஒற்றுப்பிழைகள் இல்லாமல் குறியீடுகள் எங்கே எல்லாம் இட வேண்டுமோ அதெல்லாம் விட்டு எழுத வேண்டும் என்று உங்களுடைய அதே போல நானும் உங்களிடம் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன்.
ஆமாம் ஆமாங்கம்மா,
ஏனென்றால் பேசும் போதும் இல்லையா அந்த ஒரு நிபந்தனையை நாம் வந்து
சொல்லுங்கம்மா.
கடைபிடிக்க வேண்டும். இப்ப லகர லகர ஜகர இதெல்லாம்.
நன்றி,
அப்போ அது உங்களுடைய தலைமுறையினருக்கு நான் ஒரு வேண்டுகோள் பேசும்போது அந்த நிபந்தனையை நாம் வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு.
நன்றிங்கம்மா.
திரு நாகூர்கனி சார்கிட்ட இருக்கிறவங்க காலையில் ஒரு செஷனில் ஒரு இதே தலைப்பில் ஒரு கட்டுரை வாசிச்சாங்க. இப்போ அதில் அதை வைத்து பார்க்கும்போது நீங்கள் வந்து பன்முக பார்வையுடன் மிக நடப்பியல் வாழ்வோட நீங்கள் வந்து நல்லா செய்திருக்கீங்க.
அன்பர்களே, இதுவரை கட்டுரை படைத்த அறிஞர்களுக்கு உங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த அமர்வை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பிறகு இருந்தால் ஒன்று.